அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய இந்த 2025 புத்தாண்டு மேசராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்டதாக அமைஞ்சிருக்கு? 2025 உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுமா அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசராசிக்கு இந்த புத்தாண்டு நல்ல ஒரு முன்னேற்றங்களுக்கு தொடக்கமாக அமைஞ்சிருக்கு. வருட ஆரம்பம் லாபஸ்தானத்தில் சனி, இரண்டாம் இடத்துல குரு, நான்காம் இடத்துல ராசியாதிபதியான நீச்ச வக்ரபலம், ஆறாம் இடத்துல கேது என நல்ல அமைப்புகளில் தொடங்குகிறது. இந்த நிலைகளின்படி உங்களுடைய மனதில் புதிய உற்சாகமும் தெளிவும் ஏற்படும். மார்ச் மாதம் ஏற்படும் சனி பயிற்சி, ஜூன் மாதம் ஏற்படும் குரு ராகு கேது பயிற்சி காரணமாக திருமணம், சொந்த வீடு வாங்குதல், சுயதொழில் போன்ற சுப காரியங்கள் நடைபெறக்கூடியதாக இருக்கு. சொத்து பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் ஆகியவற்றில் சாதகமான தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். கடன்கள், நாள்பட்ட நோய்கள் தீரும். குடும்ப காரியங்களை முன்னால் இருந்து நடத்தும் பொழுது செலவுகளில் சிக்கனத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். ஒரு சிலருக்கு புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் உண்டாகலாம். குடியிருக்கும் வீட்டில் அல்லது பூர்வீக வீட்டில் உங்களுக்கு மிகப்பெரிய பணிகளை செய்யக்கூடியதாக இருக்கு. பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்களை நீங்கள் வாங்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் நிறைவேறும். குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையாக நடந்து கொள்வாங்க. உறவினர்கள் உங்களை அனுசரித்து நடப்பாங்க. வெளியில இருந்து வர வேண்டிய பணங்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாகவும், ஒரு சிலர் புதிய வீட்டுக்கு குடிபெயரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னே சொல்லலாம். முன்னோர் சொத்து வந்து சேரும். நண்பர்கள் ஆதரவாக இருப்பாங்க. வீடு, நிலம் ஆகியவற்றை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் உண்டு. பெண்மணிகளுக்கு கணவரது அன்பும் பாசமும் ஏற்படக்கூடியதாகவும், கையில் பணப்புழக்கம் சீராக இருக்கக்கூடியதாகவும் இருக்கு.
குழந்தைகளால் பெருமை ஏற்படலாம். பகையை பாராட்டி உறவினர்கள்
உங்களிடம் உறவு பாராட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. தொழில் வர்த்தகத்துறையில தொழில் விரிவாக்கம் செய்யும் சூழல் அமையும். கொடுக்கல் வாங்கல் விவகாரங்கள் நல்ல விதமாக அமைஞ்சிருக்கு. போட்டிகளை திறமையாக நீங்க சமாளிப்பீங்க. கூட்டாளிகள் சாதகமாக உங்களுக்கு நடந்து கொள்வாங்க. புதிய முதலீடு செய்வதில் ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை செய்து அதில் ஈடுபட வேண்டும். உத்தியோகர்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். அரசு ஊழியர்களுக்கு சலுகைகள், பதவி உயர்வுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை கூடுவதுடன் மேலதிகாரிகளின் ஆதாயம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கு. கலைத்துறை மற்றும் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்து உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. செல்வாக்கு மற்றும் பண வரவு நல்ல விதமாக இருக்கு. பலருக்கு வெளிநாடு பயணம் உண்டு.
மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெற்று உத்தியோகத்தில் அமர்வாங்க. மாணவர்கள் கல்வி மற்றும் விளையாட்டுகள் ஆகிய இரண்டிலுமே சிறப்பாக செயல்படுவாங்க. யோகா மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். ராமபக்த ஆஞ்சநேயருக்கு செவ்வாய்க்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது, பிரதோஷ கால பூஜைகளில் நந்திக்கு அருகம்புல் சாற்றி வழிபடுவது நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த 2025 உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வருடத்தில் மனதில் தெளிவு பிறக்கும், அலைச்சல்கள் குறையும். தாமதமாக நடந்து கொண்டிருந்த செயல்கள் உங்களுக்கு துரிதமாக நடக்க தொடங்கும். மனதை ஒருமுகப்படுத்தி உழைக்க தொடங்குவீங்க. மற்றவர்களின் மனதை துல்லியமாக நீங்கள் அறிந்து கொள்வீங்க. குடும்பத்தில் நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். குடும்பத்தினர் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பாங்க. உங்களின் மனதை அழுத்தி கொண்டிருந்தால் பல பிரச்சனைகள் விளங்கக்கூடியதாகும். வம்பு வழக்குகளில் ஓரளவு சாதகமான திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பிடிவாதங்களை தளர்த்தி கொண்டு அனைவரிடத்திலும் ஒற்றுமையாக வளர்த்து கொள்வீங்க. உறவினர்கள் உங்களின் தன்மைகளை உணர்ந்து விட்டால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வெளியில கொடுத்திருந்த கடன்களை திரும்பவும் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். சில தடைகள் ஏற்பட்டாலும் உங்களின் முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி வாகை சூடக்கூடியதாக இருக்கு. இந்த ஆண்டு உங்களின் கவலைகள் படிப்படியாக குறையும். புதிய வீட்டுக்கு குடிபெயரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முன்னோர்கள் சொத்துகள் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. நண்பர்கள் எதிர்பார்ப்பிற்கு மேலான உதவிகளை உங்களுக்கு செய்வாங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஒரு ஆரோக்கியமாக அமைஞ்சிருக்கு. ஆன்மீக சுற்றுலா சென்று வரக்கூடிய ஒரு ஆண்டாக அமைஞ்சிருக்கு. எங்கும் எப்போதும் உங்களுடைய பேச்சு நேரத்தில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. அரசு துறையில் பணி செய்பவர்களுக்கு அரசு மூலம் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். இந்த ஆண்டின் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. மேலதிகாரிகள் உங்களுடைய பேச்சுக்கு செவி சார்ப்பாங்க. அலுவலகத்தில் உங்களுடைய மரியாதை உயரும். விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். அதே நேரம் எவரை பற்றியும் புறம் பேசாமல் சக ஊழியர்களின் நட்பை காப்பாற்றி கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். வியாபாரிகளுக்கு வாடிக்கையாளர்களிடம் நிதானமாகவும் கோபப்படாமலும் நடந்து கொண்டால் நல்ல ஒரு லாபங்களை நீங்கள் அள்ளலாம். மற்றபடி கடுமையான போட்டிகளை நீங்கள் சாதுரியமாக சமாளிப்பீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் வெற்றிகரமாக முடிவடையக்கூடியதாகவும் கூட்டாளிகள் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அரசியல்வாதிகள் தொண்டர்களுக்கு தேவையான முழுமையாக பூர்த்தி செய்வாங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பாதைக்கு நோக்கி செல்லும். கட்சி தலைமை இடத்துல நல்ல பெயர் வாங்குவீங்க. சமுதாயத்தில் உங்களுடைய அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அதே சமயம் நண்பர்கள் போல் பழகும் எதிரிகளிடம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பொதுவாக பிறரிடம் பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது.
எதிர்கட்சியினர் உங்களை பற்றி பரப்பும் அவதூறுகளை நீங்கள் குறித்து கவலைப்பட வேண்டாம். மற்றபடி உங்களின் பணியாற்றும் திறன் கண்டு கட்சி மேலிடம் உங்களுக்கு புதிய ஒரு பதவிகளை தரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. மாணவ மணிகளுக்கு கல்வியிலும் விளையாட்டிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் யோகா மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு காரணம் இல்லாமல் மனதில் தைரியம் குறையும். பண வரவு குறைவு ஏற்படாது. உங்களின் தன்னம்பிக்கை உயரும். வாழ்க்கையில முன்னேற வேகம் காட்டுவது நல்லது. மனக்குழப்பம் நீங்கும். தீவிர உழைப்பு, அதிக முயற்சிகள் காரியங்களில் ஈடுபடுவீங்க. மனமகிழும் சம்பவங்கள் நடக்கலாம். மனக்கவலைகள் குறையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. எல்லா வகையிலும் சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சற்று கூடுதலாக எதிலும் நீங்க கவனம் செலுத்துவது நல்லது. திடீர் செலவுகள் உண்டாகலாம். திட்டமிட்டபடி உங்களுக்கு பயணம் செல்ல முடியாமல் தடங்கள் ஏற்படலாம். எந்த காரியத்தையும் யோசித்து செய்வது உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு எல்லா காரியங்களிலுமே அதிக கவனம் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். தொழில் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும் என்ற தன்னம்பிக்கை ஏற்படலாம். வாடிக்கையாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சல்களை சந்திக்க வேண்டி வரும். அலுவலக வேலைகளை உடனடியாக முடியாமல் இழுபறியாக இருக்கு. குடும்பத்தில் வெளிநபர்களால் ஏதாவது உங்களுக்கு குழப்பம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் மனமிட்டு பேசுவதன் மூலம் இடைவெளிகள் குறையக்கூடியதாகவும் சொல்லப்படுது. இந்த ஆண்டு உங்களுக்கு அற்புதமான ஒரு ஆண்டாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகள் நலனுக்காக செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். எதிலும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராமல் பயணத்தில் தடங்கள் ஏற்படலாம். இதனால் வெளியூர் பயணங்களை தள்ளி போடுவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு புத்தி கூர்மை உங்களுக்கு வெற்றியை தேடித்தரக்கூடியதாகவும் வியாபாரத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சமயோகித புத்தியால் பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் தப்பித்து கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வருடம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பரிகாரமாக அறுபடை முருகன் கோவிலுக்கு ஏதாவது ஒன்றுக்கு சென்று நீங்கள் தரிசனம் செய்து வருவது, அடிக்கடி தரிசனம் செய்வதால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.